மாப்பு நமக்கு வச்சு புட்டாயா ஆப்பு. இப்படி வந்து வங்கதேசம் வந்து புலம்புற மாதிரி தான் trump அவர்கள் ஆட்சிக்கு வந்தவனே வங்கதேசத்துக்கு மொத ஆப்பா வச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே இதுக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு தான் வந்திருந்தோம், trump அவர்கள் வர்ற வரைக்கும் தான் உங்களோட ஆட்டம் இருக்கும், அவர் வந்தவுடனே உங்களோட ஆட்டமெல்லாம் அடங்கி போயிரும்னு சொன்னோம். அது மாதிரிதாங்க இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. trump அவர்கள் அதிபர் ஆனவுடனே பல விஷயங்கள்ல வந்து மாற்றங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில trump அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தொண்ணூறு நாள் எந்த நாட்டுக்குமே ஃபண்ட் எதுவும் கொடுக்காம அதை எல்லாமே நிறுத்தி வச்சு அந்த ஃபண்டு கொடுக்குற விஷயத்துக்கான மறுபரிசீலனை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது எந்த நாடுக்கு ஃபண்டு கொடுக்கலாம், எந்த நாடுக்கு ஃபண்டு கொடுக்க வேணாம் அப்படின்றத இது மாதிரி அனலைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல trump அரசாங்கம் என்ன தெரியுமா முடிவு எடுத்திருக்காங்க? போதும் போதும், வங்கதேசத்துக்கு இது வரைக்கும் ஃபண்டு கொடுத்ததெல்லாம் போதும், இவங்க ரொம்ப ஓவரா ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க, அதனால இனிமேல் இவங்களுக்கு சல்லி பைசா கிடையாது, இவங்களுக்கு எந்த ஃபண்டும் கொடுக்கவே கூடாது அப்படின்னு இது மாதிரி வங்கதேசத்துக்கு இவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருந்த ஃபண்டை இப்ப வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம்தான் வங்கதேசத்துக்கு ஒரு பேரதிர்ச்சியா வந்திருக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி வங்கதேசத்தோட நிலைமை எந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். வங்கதேசம் வந்து அவங்களோட பொருளாதார நிலைமையில இருந்து எல்லாமே அகல பாதாளத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அமெரிக்காவும் வங்கதேசத்துக்கு கொடுக்குற ஃபண்டை கட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வங்கதேசத்தோட நிலைமை ரொம்ப பரிதாபமா வந்து போயிருங்க. இதுலயும் வந்து அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வங்கதேசத்துக்கு சும்மா ஹெல்ப் பண்றதுக்கு ஃபண்டு கொடுக்கறது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்ன்னு சொல்லி இதுல பல விதமான ஃபண்டு கொடுப்பாங்க பாத்தீங்களா, எல்லா விதமான ஃபண்டையுமே வந்து நிறுத்தி வச்சிருவாங்களாம். அதாவது எந்த விதமான ஃபண்டையுமே இனிமேல் வங்கதேசத்துக்கு நாங்க வந்து கொடுக்க போறது இல்லை அப்படின்னு இதை வந்து ஒரு அறிக்கையாவே United States Agency for International Development வந்து வெளியிட்டுட்டாங்க. இது வந்து உண்மையிலே வங்கதேச தலையில இடிய இறக்குற மாதிரி தான் வந்து இருக்கும். இதுக்கப்புறமாவது வங்கதேசம் வாழை சூட்டிட்டு இருக்காங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு இப்பதான் வந்து புரியுது. ஏன்னா trump அவர்கள் வந்து வின் பண்ணவொடனே வங்கதேசத்துல நிறைய மக்கள் வந்து கொண்டாடினாங்க. அந்த ஒரு விஷயத்த பொறுத்துக்க முடியாம யுனஸ் அரசாங்கம் என்ன தெரியுமா பண்ணாங்க, யாரெல்லாம் ட்ரம்ப்போட வெற்றியை வந்து கொண்டாடினாங்களோ அவங்களெல்லாம் வந்து பிடிச்சு ஜெயில போட்டாங்க. அந்த ஒரு விஷயம் நமக்கு அப்ப புரியல, ஆனா இப்பதான் வந்து புரியுது. ஏன்னா trump அவர்கள் வந்தா இது மாதிரிலாம் நமக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பண்ணுவாருன்னு சொல்லி மொதவே முகமது யூனஸ் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல. இதனாலதான் என்னென்ன பண்ணி trump மேல வெறுப்பை கக்க முடியுமோ இந்த மாதிரிலாம் வந்து கக்கியிருக்காங்க. இனிமேல் நீங்க என்ன பண்ணாலும் ஒன்னும் உங்களால தப்பிக்கவே முடியாது. இனி trump வங்கதேசத்துக்கு எதிராக என்னெல்லாம் பண்ண போறாரோ தெரிலங்க. ஆனா என்னதான் இந்த விஷயத்துல வங்கதேசத்துக்கு எதிராக அமெரிக்கா முடிவெடுத்திருந்தா கூட இந்த ஒரு விஷயத்துல இந்தியாவோட தலையீடும் இருக்குமோ அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா இப்பதான் ரீசெண்டா நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து போயிருந்தாரு. அங்க போய் trump அவர்களோட இனாகிரேஷன் செரமோனில வந்து கலந்துகிட்டாரு. அந்த ஒரு செரமோனில கலந்துகிட்டது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட ஃபாரின் செக்ரட்டரியான மார்க்கோ ரூபியோ அவர்கள் கிட்ட பைலேட்ரல் மீட்டிங்லாம் வந்து நடத்தினாரு. அந்த ஒரு மீட்டிங்ல நிறைய வங்கதேசம் சம்பந்தமா தான் டிஸ்கஷன் வந்து போச்சு அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துச்சு. அப்பவே நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு ப்ரெஷரை வந்து கொடுத்துருக்கலாங்க. இதோ பாருங்கப்பா, எங்களோட அண்டை நாடு வங்கதேசம் இப்படிலாம் எங்களுக்கு எதிராக பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க ஏதாவது பண்ணி விடுங்க அப்படின்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஏதாவது ஒரு ப்ரெஷரை வந்து போட்டிருக்கலாம். இந்த ஒரு ப்ரெஷருக்கு அடுத்து கூட அமெரிக்கா வங்கதேசத்துக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கலாம் அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஏன்னா இப்போ வந்து அமெரிக்கா வங்கதேசத்துக்கு எதிராக இந்த ஒரு நடவடிக்கை எடுத்ததை விட இந்த டைமிங்கை பார்க்கும்போது கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துல இந்தியாவோட தலையீடும் இருக்குமோ அப்படின்னு தான் வந்து தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பைடன் அரசாங்கம் இருந்தப்ப அவங்களும் வங்கதேசத்து கூட சேர்ந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இவ்வளவே வங்கதேசத்துல வெள்ளம் வந்தா கூட இதுக்கு இந்தியா தான் காரணம், இந்தியா தான் வந்து வங்கதேசத்துக்கு ப்ராப்பரா இன்டிமேட் பண்ணல அப்படின்னு இது மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடனே நிலைமை எப்படி தலைகீழா மாறிடுச்சு பாருங்க. உண்மையிலே வங்கதேசத்துக்கு அழிவு காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு பாகிஸ்தான் கூட கை கோர்க்கிறத விட்டுட்டு இனிமேலாவது வங்கதேசம் திருந்துனா பரவாயில்ல, இனிமேலும் வங்கதேசம் வந்து திருந்தலைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், கடவுளே வந்தாலும் வங்கதேசத்தை காப்பாற்றவே முடியாது. இனிமேலாவது அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.